ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சும்மா இயல்பாக யதார்த்தமாக பேசிக் கொண்டிருக்கும் போது சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடம் இந்த உலகத்தில் நீ அதிகமாக நேசிப்பது யாரை என்று கேட்டால் நான் சொல்லுவேன், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக உங்களைத்தான் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுவேன். ஆனால் என்னுடைய உயிருக்கு அடுத்ததா நான் அதிகமாக நேசிப்பது என்னுடைய உயிரை, என்னை, அதற்கு அடுத்தது நான் நேசிப்பது என்றால் அது உங்களைத்தான் என்று சொன்ன போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா யா உமர், உமரே உன்னுடைய ஈமான் பூரணமடையவில்லை என்றார். உமர் பயந்து விட்டார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் உடனே தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய உயிரை விடவும் மேலாக உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் ஆன யா உமர், உமரே இப்போதுதான் உன்னுடைய ஈமான் பூரணமடைந்திருக்கிறது என்றார். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஃபவல்ல ஃபவல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல்லது வல்லதி நஃப்ஸி பியதி, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறோ அவர் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர், பிள்ளைகள், ஏனைய அனைத்து மனிதர்களையும் விட நான் நேசத்திற்குரியவனாக மாறவில்லை என்றால் அல்லாஹ் மீது சத்தியமா நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும். இது அடிப்படை கடமை, ஃபர்து ஐன். இதற்கு மாற்றமாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய உலமாக்களோ தாயிகளோ மௌலவிகளோ யாரும் பேசியதும் கிடையாது, பேசவும் முடியாது, பேசினா அவன் மூமினாக இருக்கவும் முடியாது.